Hello friends, welcome back to BuyahSell YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா மதுரையில் தினமணி நகர்ன்ற ஏரியாவில் தான் இருக்குது. அந்த வீட்டோட ஃப்ரண்டேஜாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 3 சென்ட் கொஞ்சம் கம்மி, 2.90 சென்ட். பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 723 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK வீடு பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு பண்ணியிருக்காங்க. வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன போர்ட்டிகோ ஒன்று இருக்குது. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீ குட்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்துருக்க வந்து லிவிங் ஏரியா. இந்த ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு நீளமாக ஸ்பேசியஸான பெரிய ஹால் தான். டிவி ஷோகேஸ் வேறு பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸையும் சொல்லிடுறேன், 45 லட்ச ரூபா வரும். இப்போ நம்ம பார்க்குற வந்து கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடுலர் கிச்சனு. இந்த கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 6ன்ற மணிக்கு பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்லா டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10 ஆளுக்கு 12ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் இங்கே ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 9.5க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வரும். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் கிடைக்கும். அதே போல் யாருக்கு வீடு ப்ரொமோட் பண்ணாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.